பொதுவாக நாம தமிழ் படங்கள்ல காமெடியன்ஸ் அடிக்கிற காமெடிக்கு விழுந்து விழுந்து சிரிப்போம். நம்மளை படத்துல சிரிக்க வைக்கிற காமெடியன்ஸ் வீட்டில் அவங்க ஒய்ஃபை எப்படியெல்லாம் சிரிக்க வைப்பாங்க? அப்படிப்பட்ட காமெடியன்ஸோட ஒய்ஃப் யாருன்னு இந்த வீடியோல பார்க்கலாம். சந்தானத்துடைய மனைவி உஷா, நடிகர் விவேக்குடைய மனைவி அருள்செல்வி, வைகை புயல் வடிவேலுவோட மனைவி சரோஜினி, காமெடி கிங் கவுண்டமணியோட மனைவி சாந்தி, நடிகர் செந்திலோட மனைவி கலைச்செல்வி, தம்பி ராமையாவோட மனைவி பொன்னழகு, கஞ்சா கருப்புவோட மனைவி சங்கீதா, கருணாகரனோட மனைவி தென்றல், வையாபுரியோட மனைவி ஆனந்தி, ரோபோ சங்கரோட மனைவி பிரியங்கா, நடிகர் கருணாஸோட மனைவி கிரேஸ், நடிகர் மனோபாலாவோட மனைவி உஷா, பாண்டியோட மனைவி பத்மினி, சின்னி ஜெயந்தோட மனைவி ஜெயஸ்ரீ, பிரம்மானந்தத்தோட மனைவி லக்ஷ்மி, சங்கரோட மனைவி மோனிகா, மதன் பாபுவோட மனைவி சுஷீலா. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற தகவல்களுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உடனடி அப்டேட்ஸ்களை பெற பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்க.